ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க பார்க்க போறோம். நிறைய பேருக்கு தூங்கும்போது கனவு வரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் வரும். ஆனால் தூங்கும்போது நம்முடைய கனவுல கடவுளை கண்டால் அதற்குரிய பலனும் அதற்குரிய அர்த்தமும் என்ன என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். கடவுள் கனவில் வருவது சாதாரண விஷயம் கிடையாது. இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இது போன்ற கனவுகள் தெய்வீக இணைப்பின் அடையாளம் என்றே சொல்லலாம். உங்களுக்கு கடவுள் வழிகாட்டுகிறார் என்பதை உறுதி செய்வதற்காக தான் உங்கள் கனவில் இந்த கடவுள் வந்திருக்கிறார் என்று கூட நம்ம சொல்லலாம். கடவுள் சம்பந்தப்பட்ட சின்னங்கள், கோவில்கள் ஆகியவற்றை கனவில் காண்பதற்கு ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளன என்பது நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கனவுகளை நன்கு கவனித்து அவைகள் சொல்லும் உள் அர்த்தங்களை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். கடவுளை கனவில் காண்பது என்பது அனைவருக்கும் நடந்து விடுவது கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டுமே இது போன்ற கடவுள் தரிசனம் கனவில் கிடைக்கும். நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் ஆன்மீக தொடர்புகளை பிரதிபலிப்பதுதான் கனவுகள். ஆனால் உலகம் முழுவதிலும் கலாச்சார நம்பிக்கைகளின்படி கடவுளை கனவில் காண்பது மங்களகரமானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் தூக்கம் கலைந்த பிறகும் கடவுள் தரிசனத்திற்கான அர்த்தம் என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பலரும் விரும்புவது உண்டு. எதற்காக இந்த கடவுள் நம் கனவுல வந்தார்கள், எதற்காக இந்த கனவு நமக்கு வந்துச்சுன்னு நிறைய பேருக்கு நிறைய சிந்தனைகள் வருவதுண்டு. கடவுள் நம்முடைய கனவில் வந்தால் அதற்கு அர்த்தம், அதனால் நமக்கு கிடைக்க போகும் பலன்களை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடவுள் கனவில் வந்ததால் அந்த தெய்வத்தின் அருள் மற்றும் பாதுகாப்பு உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு. அதாவது கடவுள் உங்களின் பிரார்த்தனைகளை கேட்டு உங்களுக்கு ஆசி வழங்குகிறார் என்று பொருள். கடவுள் உங்களின் வாழ்க்கையை ஆன்மீக ரீதியாக மாற்ற நினைக்கிறார் என்பது அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றம் ஏற்பட போகிறது என்றும் அர்த்தம். கடவுள் சொல்லும் தகவல்கள், அதாவது நீங்கள் ஏதாவது பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லது ஏதாவது ஒரு சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த சமயத்தில் கடவுள் கனவில் வந்தால் நீ தனியாக இல்லை, உனக்கு ஒரு துணையாக நான் இருக்கிறேன் என கடவுள் கூறுவதாக அர்த்தம். அதோடு எப்படிப்பட்ட பிரச்சனை தடைகளாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கான பலத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் என்று அர்த்தம். தெய்வீக கனவுகள் அனைத்துமே ஏதோ ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு கொடுக்கிறது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நோக்கம், முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்க, உங்கள் வாழ்க்கை பாதையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேற்ற உங்களுக்கு ஊக்குவப்படுத்துவதற்காக கூட இந்த மாதிரி கனவுகள் வரலாம். எந்த கடவுள் வந்தால் என்ன பலன்கள் என்பதையும் நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம். உங்கள் கனவில் பிரகாசமான வெளிச்சம் அல்லது தெய்வீக ஒளியை கண்டால் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்று அர்த்தம். ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று கூட நம்ம சொல்லலாம். கடவுளின் உருவங்களை கனவில் கண்டாலும் ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு பலன் உண்டு. உதாரணத்துக்கு சிவபெருமானை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். பெருமாளை கனவில் கண்டால் நிலையான செல்வம் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரை உங்க கனவுல கண்டீங்கன்னா அதிக அளவில் செல்வம் வரும் என்பது அர்த்தம். கடவுளுடன் பேசுவது போல் கனவுகள் வந்தால் அது தெய்வீக வழிகாட்டுதலை குறிப்பதாகும். கனவில் கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு நினைவிற்கு வருகிறது என்றால் அது மிக முக்கியமான உங்கள் வாழ்க்கையை மாற்றும் தகவலாக இருக்கலாம். கடவுள் உங்களுடன் பேச விரும்புகிறார் என்று அர்த்தம். இது போன்ற கனவு வந்தால் அந்த வழிகாட்டுதல்களின்படி நீங்கள் நடக்க துவங்கலாம். கோவில் பிரசாதத்தை வாங்குவது போலவும் ஆசிர்வாதம் வாங்குவது போலவும் கனவு கண்டால் விரைவில் நல்ல செய்தி, கடந்த கால நல்ல கர்மாக்களின் வழியாக பரிசுகள் கிடைக்கும் அல்லது சில துன்பங்களில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம். இதுபோல கனவுகள் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? கடவுள் கனவில் வந்தால் அந்த கனவு உங்களின் நிகழ்காலத்துடன் தொடர்புடையதாக என பார்க்க வேண்டும். ஏதாவது பிரச்சனைகள் சிக்கி உள்ளீர் அல்லது ஆன்மீக வளர்ச்சியை தேடுகிறீர்களா என பாருங்கள். கடவுள் கனவில் வந்தால் அது தெய்வீக ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடியது என்பதால் அதன் பலத்தை அதிகரிக்க அந்த தெய்வம் தொடர்பான வழிபாடு அல்லது தியானத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். கடவுள் கனவில் வந்தால் அந்த கடவுளின் கோவிலுக்கு செல்வது, மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது ஆகியவற்றில் மனதை செலுத்துவதால் தெய்வீக ஆற்றலும் அதிகரிக்கும். பொதுவாகவே கடவுள் உங்க கனவுல வந்தாங்கன்னா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுள் உங்க கூட இருப்பதாக தான் அர்த்தம். அதனால உங்க கனவுல கடவுள் வந்தார்னா நீங்க எதை பத்தியும் சிந்திக்காமல் அந்த கடவுளின் கோயிலுக்கு போய் அந்த கடவுளை நீங்க வழிபாடு செய்து மந்திர ஜபங்கள் செய்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.